அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to RF fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா Blouse cutting தான் நம்ம பார்க்க போகிறோம். போன கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஹேண்ட் கட் பண்ணோம், அப்புறம் உடல் சுற்றளவை தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து முன் பக்கமும் பேக் சைடும் நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னக்கிட்டி இந்த வீடியோவில் வந்து ஏற்கனவே உடல் சுற்றளவும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்ல துணியை, அந்த துணியை இது எப்படி மடித்து போடுறது அப்படின்ற வீடியோவை ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டோட்டலாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உடல் சுற்றளவும் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அந்த உடல் சுற்றளவு நம்மளுக்கு 25 சென்டிமீட்டர் இருந்துச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து பிகினருக்காக, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக, உடல் சுற்றளவு 20க்குள்ளே அப்படி இருந்துச்சு அப்படின்னா 5.30 சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். அல்லது 20க்கு மேலே 20 to 25 இருந்துச்சுன்னா 6 சென்டிமீட்டர் எடுக்கணும். 25க்கு மேலே இருந்துச்சுன்னா 6.5 சென்டிமீட்டர் எடுத்துருக்கணும். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து 6 சென்டிமீட்டர் நம்ம எடுத்துருக்குறோம். நம்ம வந்து கை வெட்டுறதுக்கும் அதே 6 சென்டிமீட்டர் தான் நம்ம இந்த பக்கம் எடுக்க போகிறோம். ஸோ மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வளைவுக்காக 1 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி அதையும் வளைச்சிருக்கணும். இப்போ நம்ம வந்து களத்து எப்படி போட போகிறோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து மெஷர்மெண்ட் போட்டு தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் தெளிவாக உங்களுக்கு காட்டுறதுக்காக போடுறோம். அந்த சைடில் வந்து கொக்கிப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொக்கிப்பட்டி பகுதியை தான் நம்ம எடுக்கணும். களத்து வந்து முன்களத்தில் வந்து கொக்கிப்பட்டியை எடுத்துட்டு மெஷர்மெண்ட்டை நம்ம வந்து வைக்கணும். கொக்கிப்பட்டியில் வந்து 1.25 இன்ச்சு வந்து நம்ம வந்து இறக்க வைக்கணும். ஏன்னா நம்ம அதில் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சும் தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சும் சேர்த்து நம்ம 1.25 இன்ச்சு வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஹேண்டு பக்கம் உள்ளதை வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சி அதிலேருந்து 1 இன்ச்சு பக்கம் கீழே வந்து நம்ம இறக்க வச்சு அதில் ஒரு டாட் பிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஷோல்டரில் கரெக்டாக அந்த டாட்டு பிடிச்சிருக்கும்ல, அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம கரெக்டாக அதை இழுத்து பிடிச்சி நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுத்துட்டு அதிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கான நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இப்போ அந்த சாக் பீஸை வச்சு அந்த 3 டாட்டையும் நம்ம வந்து கோடு போட போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்கு கீழே தான் நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து வச்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு அளவும் தெரியும், நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரியும். அதனால் நம்ம கரெக்டாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தைக்க சொல்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிசகல் ஏற்படும், கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே நம்ம வந்து கட் பண்ண சொல்ல கரெக்டாக கட் பண்ணணும். இதை நம்ம மேலே ஜாக்கெட் அப்படின்றதுனால நம்ம வந்து மேல் பக்கம் மட்டும்தான் கட் பண்ணணும், கீழ் பக்கம் கட் பண்ணக்கூடாது. அதனால் ஒன் சைடாக மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
நம்ம ஏற்கனவே மேலே உள்ளதை நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கை பக்கம் வெட்ட சொல்ல நம்ம டபுளுக்கும் கை தான் வெட்டணும். அதனால் ரெண்டு சட்டையும் சேர்த்து தான் நம்ம வந்து கைக்கு நம்ம கட் பண்ண போகிறோம். அதில் வந்து கீழே உள்ள துணியும் சேர்த்து வரும். நம்ம கரெக்டாக அந்த வளைவை மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம கரெக்டாக நம்ம அளவு வச்சுருந்ததுனால நம்ம அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸோ அதுலேயே நம்ம கட் பண்ணிடுறோம். இப்போ முன்பகுதியில் கழுத்தை வந்து நம்ம அதில் மார்க் பண்ண இடத்துலையே நம்ம கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துலையே அந்த வளைவில் கரெக்டாக நம்ம கட் பண்ணி அதையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு அந்த ஷோல்டரையும் நம்ம வந்து நடு மத்தியில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே உள்ள ஜாக்கெட்டை வந்து நம்ம பேக் சைடுக்கு நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். இது முன் பாட்டு ரெண்டு பாட்டும் நம்ம அதில் வந்து வந்துடும். நம்மளுக்கு ஜாக்கெட்டில் அதை எடுக்க சொல்ல முன் பாட்டு ரெண்டும் தனியாக வந்துடும். இப்போ முன்க பாட்டை நான் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தனியாக எடுத்துகிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து பின் பாட்டுக்கு நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பேக் சைடு ஜாக்கெட்டை நம்ம ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கிட்டு இப்போ நம்ம கரெக்டாக அதில் வந்து அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுட்டு கால் இஞ்சி நம்ம தையலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி அதே ஷேப்பில் நம்ம வந்து டாட் போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து கோடு போட போகிறோம். இந்த கழுத்து வந்து பா ஷேப் கிடையாது, இது வந்து ரவுண்டு ஷேப் தான். அதனால் நம்ம வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாதா சட்டை அப்படின்றதுனால நம்ம வந்து ரவுண்டு ஷேப் வந்து மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தக்கன மாதிரி மாடலை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கழுத்து வந்து ரவுண்டு கழுத்து மட்டும்தான் வரும். இவங்க வந்து ரவுண்டு கழுத்து போட்டாச்சு. இப்போ கழுத்தை மட்டும்தான் நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ டிசைனாக நம்ம வேணும் அப்படின்னா நம்ம அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீவாவோ ஷேப்பாவோ இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரவுண்டு கழுத்து அப்படின்றதுனால நம்ம வந்து ரவுண்டாக அந்த கழுத்தை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே முன்பாட்டை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பின்பாட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போதைக்கு இந்த ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஜாக்கெட் தைக்க போகிறோம் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.